நெல்லை பொருநை அருங்காட்சியகம் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் வரலாற்றை கூறும் இந்த அருங்காட்சியகத்தை மாணவர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்து வருகின்றனர். தமிழர்களின் வரலாற்றை பறைசாற்றும் வகையில் ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தும் வகையில் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் பொருநை அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த இருபதாம் தேதி திறந்து வைத்தார். இந்நிலையில் இந்த அருங்காட்சியகம் தற்போது பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டுள்ளது. பெரியவர்களுக்கு இருபது ரூபாயும் சிறியவர்களுக்கு பத்து ரூபாயும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு சலுகை கட்டணமாக ரூபாய் ஐந்து ரூபாயும் நுழைவு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பார்வையாளர்களில் பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் வசூலிக்கப்படும். புகைப்பட கேமரா கொண்டு செல்ல முப்பது மற்றும் வீடியோ கேமராவிற்கு நூறு ரூபாயும் கட்டணம் வசூலிக்கப்படும். அருங்காட்சியகத்தில் கூடுதலாக அமைக்கப்பட்டுள்ள நவீன தொழில்நுட்பம் ஃபைவ் டி தியேட்டருக்கு நபர் ஒருவருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் செவன் டி படகு சிமுலேட்டருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் நுழைவு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம். நுழைவுச் சீட்டு காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே வழங்கப்படும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை மற்றும் தேசிய விடுமுறை நாட்களில் அருங்காட்சியகம் இயங்காது. பொருநை நாகரிகத்தின் பெருமையை விளக்கும் இந்த அருங்காட்சியகத்தை ஏராளமான பொதுமக்கள், சிறுவர்கள் பார்த்து ரசித்து வருகின்றனர். முதலாவதாக அறிமுக கட்டிடமும் பின்னர் சிவகலை கட்டிடம், கொற்கை கட்டிடம், அதைத் தொடர்ந்து ஆதிச்சநல்லூர் கட்டிடம் அமைந்துள்ளது. அறிமுக கட்டிடத்திலேயே அடுத்த மூன்று கட்டிடங்களில் என்னென்ன காண முடியும் என்பது தொடர்பான வீடியோ ஒளிபரப்பப்படுகிறது. சிவகலை, கொற்கை, ஆதிச்சநல்லூர் கட்டிடங்களில் அந்தந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டு அகழாய்வு செய்த பொருட்கள் சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தொல்லியல் துறை சார்பில் அகழாய்வு பொருட்கள் குறித்து அறிந்த பணியாளர்கள் வரும் பொதுமக்களுக்கு சிறப்பான விளக்கங்களை அளித்து வருகின்றனர். பார்வையிட அனுமதி வழங்கப்பட்ட முதல் நாளே ஏராளமானவர்கள் அங்கு பொருட்களை பார்த்து காட்சிகளை ரசித்து பிரமித்து செல்கின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக ஒரு கட்டிடத்திலிருந்து அடுத்த கட்டிடத்திற்கு செல்ல பேட்டரி கார் வசதியும் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சீக்கிரம் பார்த்துலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து இன்னும் பார்த்து முடியல. அந்தளவுக்கு ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக அவங்க அழகாக சொல்லி கொடுக்குறவங்களும் பக்கத்துலேருந்து எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு விஷயமும் புரியுது. அவங்க த பாதுகாப்பாக எல்லா பொருளையுமே வச்சு நமக்கு கண்முன்னே காமிக்கும் போது நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லோரும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா புக்கில் படிக்கிறத விட நேரில் வந்து பார்த்தா கொஞ்சம் புரியும். நம்ம முன்னோர்கள் வந்து இப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க, இப்படிலாம் பொருட்களை யூஸ் படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. எல்லோரும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒவ்வொரு காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை மிக அருமையாக காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அறிமுக அரங்கிலே இருக்கின்ற தொல்லியல் அறிஞர்கள் ஒவ்வொரு பொருட்களையும் பற்றி மிக தெளிவாக விளக்கி கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு திரையரங்கம் இருக்கின்றது. அந்த திரையரங்கிலே அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எந்த காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது, சிந்து சமவெளி நாகரீகத்திற்கும் பொருநை ஆற்றங்கரை நாகரீகத்திற்கும் என்னென்ன ஒற்றுமைகள் இருக்கின்றன, இந்த அகழாய்வில் எங்கே கண்டெடுக்கப்பட்ட பழைய கண்ணாடிகள் போன்றவை, அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள், கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், அது மட்டுமல்ல மண்பாண்டங்கள், க பழைய கற்கால கருவிகள், ஆயுதங்கள், இரும்பு பயன்படுத்தப்பட்டது போன்ற அனைத்து விவரங்களையும் மிக தெளிவாக வைத்திருக்கின்றார்கள்.
தமிழ் முன்னாடி கிமுல இருந்து சொல்றாங்க, அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு முன்னு சொல்லி சொல்றாங்க. அப்பத்துல இருந்து நம்ம தமிழர்கள் வந்து இரும்பு பயன்பாடு எல்லாம் சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரி எல்லாமே இங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஆஹ் பசங்க பார்க்குற மாதிரி வீடியோ ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அது மாதிரி கட்டணங்கள் வந்து பெரியவங்களுக்கு வந்து இருபது ரூபா வச்சிருக்காங்க. ஆஹ் சிறு சிறிய சிறியவர்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா வச்சிருக்காங்க. ரொம்ப கம்மியாக தான் கட்டணங்கள்லாம் வாங்குறாங்க.
ஆதி தமிழர்களினுடைய வாழ்க்கையை மிக அழகாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ள ஒரு அருங்காட்சியகத்தை நின்றுகிட்டு இருக்கோம். பொருநை அருங்காட்சியகம். நதிக்கரையில் பிறந்தவை நாகரிகங்கள். எல்லா நாகரிகமும் நதிக்கரையில் பிறந்துச்சு. அதுவும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களும் ஒருங்கே அமையப்பட்ட ஒரே ஒரு மாவட்டம் திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலியில பொருநையாற்றங்கரையில வாழ்ந்த முற்போக்கான அந்த முந்தைய தமிழர்களுடைய வரலாற்றை அவர்கள் பயன்படுத்திய எல்லா பொருட்களையும் இந்த அருங்காட்சியகத்தில் பயன்படுத்தியிருக்கிற காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழர்கள் பயன்படுத்திய இரும்பு பொருட்கள், கத்தி, வாளு, அப்புறம் தட்டு, அப்புறம் கண்ணாடி பொருட்கள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கண்ணாடிகள்லாம் வந்து எப்படி தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா தாமிரம் கலந்து மிக பல பலன்னு சொல்லி இப்போ வரைக்கும் இருக்கு அந்த கண்ணாடி, கெட்டு போகாம. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு பிறந்த நாகரிகங்களை மிக அழகா காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. கிமு கிபி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அருங்காட்சியகத்துல தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ரொம்ப அற்புதமா இந்த அருங்காட்சியகம் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வாங்க வாழ்ந்த வாழ்க்கையை மிக அழகா காட்சிப்படுத்தியுள்ள இந்த அருங்காட்சியகத்தை அனைவரும் வந்து பார்க்கணும்.